மகளிர் இணைய சேனலுக்கு தங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். இப்போ வந்து 35 சைஸ் பாடி அளவுக்கு ஜாக்கெட்டு வந்து எப்படி நம்ம வெட்டலாம் என்பதை பற்றி பார்க்கலாம். அதுக்கு வந்து நம்ம 1 மீட்டர் அளவு ஃபஸ்ட்டு துணி எடுத்துக்கணும். எடுத்து இந்த மாதிரி வந்து நாலாக நம்ம வந்து மடித்து வச்சுக்கணும். மடிப்பு பகுதி வந்து நம்ம பகுதி வரணும். இந்த சைடு நம்ம முதல்ல வந்து கையை வந்து வெட்டிக்குவோம். கையோட அளவு வந்து 7.2 இந்த மாதிரி நம்ம மார்க் பண்ணி வச்சுக்கிறேன். ஜாக்கெட்டில் பெரும்பாலும் வந்து நம்ம கை வெட்டினா தான் வந்து அதுக்கப்புறம் தான் பாடி சைஸ் வெட்டணும். அப்போ தான் வந்து கரெக்டாக வரும். இந்த 3 இன்ச்சு கணக்கு பண்ணிக்கிறேன். இப்போ வரைஞ்சாச்சு. 7.2 நீளம். இது வந்து ஆம்கோல் அளவு 7.5, இது 5.5, இங்கே வந்து 1.5. இப்போ கை வரைஞ்சாச்சு. அடுத்தது பின்பகுதி ஃபுல் லென்த்து வந்து 14 இன்ச்சஸ், தையலுக்கு வந்து 2 இன்ச்சஸ். அடுத்தது இந்த கழுத்து பகுதி அளவு வந்து 3, அது ஷோல்டர் அளவு 2.5, பின்கழுத்தோட அகலம் 6.5, இந்த சைடு 1.5 வளவாக அந்த மாதிரி மார்க் பண்ணி வச்சுக்கணும். அடுத்தது வந்து நம்ம 35 இன்ச்சு பாதி 17 இன்ச்சஸ், அது கணக்கு பண்ணி மொத்தம் 12 இன்ச்சஸ் மொத்தமாக சேர்த்து வரைஞ்சிக்கணும். வரைஞ்சிட்டு இப்போ இதை கட் பண்ணிடணும். இப்போ ஃப்ரண்ட் பீஸ் வரைகிறதுக்கு பேக் பீஸ் அது மேலே அந்த மாதிரி வச்சு ஷோல்டரை வச்சு கணக்கு பண்ணி வரைஞ்சிக்கணும். இப்போ வரைஞ்சி முடித்தாச்சு. இது வந்து ஃப்ரண்ட்டு சைடு வந்து 13 இன்ச்சஸ் ஷோல்டரோடு சேர்த்து, கழுத்து வந்து 6 இன்ச்சஸ், இங்கே வந்து 1 இன்ச்சஸ்ஸு, இங்கே 2 இன்ச்சஸ்ஸு, இந்த சைடும் அதே மாதிரி 2 இன்ச்சஸ்ஸு. இப்போ வந்து 2.5 இன்ச்சஸ் டாட்ஸு, அதுக்கு நேராக அந்த மாதிரி கோடு அந்த சைடு வரைஞ்சிக்கணும். இதை நம்ம மார்க் பண்ணி இது ரெண்டுக்கும் மத்தியில் இதை மார்க் பண்ணிக்கணும். ஃபஸ்ட் டாட்ஸு, ரெண்டாவது டாட்ஸு, மேலே மூணாவது டாட்ஸு, இதை கட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு புரியல, நான் ஏற்கனவே வீடியோ போட்டிருப்பேன், அதை பாருங்கள். இப்போ வந்து பட்டியோட அளவு வந்து நீளம் வந்து 10 இன்ச்சஸ், சைடில் 2.5. இப்போ இதை கட் பண்ணிக்கலாம்.
கட் பண்ணியாச்சு. அடுத்தது பட்டி துணி, ஹூக் பட்டி, பார் பட்டி 10 இன்ச்சஸ் உயரம், 2.5 அகலம் எடுத்துக்கணும். இப்போ கிராஸ் பீஸு கழுத்துக்கு எப்படி வெட்டலான்னு இந்த மாதிரி ஸ்கேலை வச்சு நம்ம வரைஞ்சிக்கணும். ஒரே ஒரு இது வரைஞ்சிட்டு மீதி அப்படியே ஸ்கேல் வச்சு அப்படியே கணக்கு பண்ணி அப்படியே வெட்டிக்க வேண்டியது தான். உங்களுக்கு வந்து அளவு மாறாத வரும். இப்போ இதை கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணியாச்சு. 5 பீசஸ் வர்ற மாதிரி நம்ம வெட்டிக்கணும் எப்போதுமே. இப்போ தான் துணி பத்தலை அப்படின்ற குறையே நமக்கு வராது. கழுத்து பீஸு பத்தாமல் போயிடுமோ என்ற இதுவே நமக்கு வராது. எதுவாக இருந்தாலும் எப்போதுமே நம்ம 5 பீஸ் இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கணும். இப்போ எல்லா பீஸும் வெட்டியாச்சு மொத்தமாக. அவ்வளோதான், முடிந்தது. இப்போ மகளிர் இணைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மேலும் இந்த சேனலை பார்த்ததற்கு நன்றி, வணக்கம். கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. முக்கியமாக லைக் பண்ணுங்கள்.